மறக்க முடியாத பாடம், நேசம் மனிதர்களுக்கே. ஒரு அப்பாவும் அன்பான 4 வயது மகனும் அவர்களுடைய புதிய காரை விழிப்புடன் சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது மகன் ஆர்வமாக கையில் பிடித்திருந்த ஒரு சிறிய கல்லை கொண்டு காரின் கதவில் சின்ன முறுக்குகளை இட்டான். செய்த விஷயத்திற்காக தன் மகனிடம் நொந்திருந்த அப்பா அவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். மருத்துவர்கள் சில எலும்புகளை சரி செய்ய முடியாது என கூறிய சமயம் சிறுவன் கண்களில் வலி இருந்தாலும் தனது பிஞ்சு மொழியில், அப்பா, என்னோட விரல் திரும்ப வளர்ந்துடும் இல்லப்பா என்று கேட்டான். அப்பா உடைந்த மனதுடன் வெளியில் சென்று காரை மருத்துவமனதோடு உதைத்தார். அதற்குள் அவருக்கு மகன் காரில் எழுதிய I love you அப்பா என்று எழுதியதை கவனித்து பார்த்து மனம் உருகி கண்ணீருடன் கையை தலையில் வைத்தார். இந்த சம்பவம் இன்றைய உலகிற்கு ஓர் உந்து சகதியான நினைவு பாடமாகும். பொருட்களுக்காக மனிதர்களை இழக்காமல் அன்பையும் பொறுமையையும் பெரிதாக பேணி வாழ்வில் உறவுகளை சிறப்பிக்க வேண்டும்.